தக்காளி குழம்பு. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி குழம்பு செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃபேனில் நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்திக்கங்க. கடுகு அரை ஸ்பூன் சேர்த்திக்கங்க. கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்திக்கங்க. வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நறுக்கி உள்ளே போட்டுக்கோங்க. காரத்துக்கு வரமிளகாய் மூணு மிளகாயை கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். ஒரு கத்து கருவேப்பிலை அப்படியே தூவி விடுங்க. மேலே போட்டு கிளறி விடுங்க. அதுவும் நல்லா வேகட்டும். பூண்டு நாலு பல்லு பூண்டு உள்ளே சேர்த்திக்கங்க. சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் உள்ளே சேர்த்தி விட்டுருங்க. மஞ்சள் தூள் அப்படியே மலை சாரல் மாதிரி தூவி விடுங்க. அதை கலரி விடுங்க. வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் தக்காளி வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து அப்படியே உள்ள தக்காளியை உள்ளே சேர்த்திக்கங்க. ஒரு நல்லா கலக்கி விடுங்க. இந்த நேரத்தில் தேவையான உப்பு உள்ளே சேர்த்து அதையும் கலரி விடுங்க. ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. தக்காளியை நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். அதுக்கு முன்னாடி காரத்துக்கு மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கங்க. நல்லா கிளறி விடுங்க. மூடி போட்டு விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. தக்காளி குழம்பு ரெடி. இந்த தக்காளி குழம்பை நம்ம சூடான சாப்பாட்டுக்கு போட்டு பெரட்டி சாப்பிட்லாங்க. தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாப்பாடு மீதி ஆகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.